What is this colour and picture of the tone அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அதிகமாக இருந்தது. ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து வெளியிடுறதுக்கு நம்முடைய லெஜண்ட் சார் வெளியிட அதை பெற்றுக்கொள்றதுக்காக ரசிகர் மன்ற தலைவர் அஹ், முத்துதுரை அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
வீடியோ ஃபர்ஸ்ட் எடுக்குமா? வீடியோ வீடியோ ஓகேனா சொல்லுமா? Okay okay photo. Telugu Telugu.
இப்போ தெலுங்கு போஸ்டர் ரிவீல் பண்றாங்க. So movie is releasing across four different languages. So இப்போ வந்து தெலுங்கு படம், தெலுங்கு ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
Okay okay.
Thank you. கிளிம்ஸுமே பார்க்க போகிறோம். ஸோ it's Telugu glimpse இப்போ ரிலீஸ் பண்ணுறது.
உட்கார் உட்கார். Okay photo Ramesh. Vijay உட்கார்.
சார் வணக்கம் சார்.
ஆ எஸ் சார், வணக்கம் sir.
Glimpse பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்தது.
Thank you, thank you
ஒரு ஃபுல் எனர்ஜியோட பக்காவாக பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
thank you, thank you.
துரை செந்தில்குமார் சார் இந்த கேள்வி சார். படத்தினுடைய டைட்டில் லீடர் தெலுங்குல வந்து இந்த பாலகிருஷ்ணா படத்தோட டைட்டில் தான். ஸோ தெலுங்குல இது வரதுனால ஏதாவது டைட்டில் இஷ்யூ இருக்குமா, இல்லை ஆல்ரெடி என்ஓசி வாங்கியிருக்கோமா சார்?
சரி சரி.
சார் அது முன்னாடி வந்த படம் சார். ஏவிஎம் ராணா சார் நடிச்சிருப்பாங்க. ஒரு பழைய இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்த படம் சார். லெஜெண்ட் படம் தான் அவர் பண்ணியிருக்கார் சார். லீடர் படம் தெலுங்குல இல்லை சார்.
ஓ
அது முன்னாடி வந்த படம் தான். பட் இன்னைக்கு காமனாக நம்ம தமிழில் அந்த மாதிரி டைட்டில் இல்லை சார். லீடர் டைட்டில் இல்லை.
இல்லை இல்லை, தெலுங்குக்கு தான் கேட்குறேன்.
இல்லை, தெலுங்குலேயே வந்து வாங்கிட்டோம், ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்.
தெலுங்குல நம்ம தெலுங்குலேயே வாங்கிட்டோம் சார்.
தெலுங்குல ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்.
ஆ சரி,
அது Two thousand three ஃபோரில் வந்த படம் சார் அது.
Thank you, thank you.
ஸோ அதனால
ராணாவோட ராணாவோட ஃபர்ஸ்ட் படம்
நன்றி.
ஆ ஃபர்ஸ்ட் படம் sir.
பாலகிருஷ்ணா Leader.
Legend sir, யா, இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கு, எங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கு, வாழ்த்துக்கள்.
Yes sir. Ah yes sir. ரொம்ப சந்தோஷம். Thank you.
And leader அதே டைட்டில் பற்றி தான் கேள்வி. ஆனால் என்னென்னா இப்போ அஹ், நம்ம ரஜினி சாரை வந்து நம்ம தலைவர் தலைவர்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம்.
ஆ சரி,
அவருக்கு கூட லீடர் அப்படின்ற டைட்டில் கிடை அஹ், வச்சு அவர் படம் பண்ணலை.
சரிங்க சார்.
அண்ட் விஜய் இப்போ அரசியலுக்கு வர்றாரு, அவர் கூட அந்த லீடர் அப்படின்ற டைட்டில் அவருக்கு கிடைக்கல.
சரிங்க
ஆனால் இப்போ நீங்கள் பேசும்போதே தெளிவாக சொன்னீங்க, அரசியலுக்கும் இதுக்கும் துளி கூட சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
சரி சார். அதனால தான் டைட்டில் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, அது எப்படி?
அந்த லீடர் அப்படின்றது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நீங்க லீடர், உண்மையாவே லீடரா இருக்கிறதா இருந்தா யாருக்கு லீடரா இருக்க விரும்புறீங்க? இந்த டைட்டில் கிடைச்சதுக்கு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
டைட்டில் கிடைச்ச சந்தோஷம். என்னையோட லீடர் வந்து என்னுடைய தா தந்தையார் தான். ஆஹ் நாளை லீடர் யாருன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன், கொஞ்சம் காலம் ஆகட்டும்.
வாழ்த்துக்கள்.
சார் இங்கே சார், இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து இப்போ ஒரு கொஸ்டின் இருக்குது சார். சார் இங்கே சார், Melvin
இங்க left side Melvin.
Sir, இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து அதான் வந்து ஒரு காமனாகவே இருக்குது, இந்த மாதிரி ரத்தம் இது மாதிரி ரொம்ப ஆக்ஷன்லாம் பார்த்துட்டு தான் இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து கெட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ சடனாக உங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப எங்களுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது ஸ்க்ரீனில்.
சரி, எஸ்.
பட் ஆனால் நீங்கள் எப்படி இந்த கதையை சூஸ் பண்ணீங்க? இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, இது வந்து ஜென்ரேஷனில் வந்து வெறும் ஒரு ஆக்ஷனு வெட்டு குத்து அப்படி கிடையாது, பிளட்டு அப்படி கிடையாது. இது வந்து ஒரு எமோஷன் கண்டென்ட்டான ஒரு ஃபிலிமு. நீங்கள் அந்த படம் க பார்க்கும்போது தான் தெரியும் இது எந்த அளவுக்கு இது ஒரு எமோஷன் கண்டென்ட்டாக இது வந்து எவ்ரி ஒன் ஹார்ட் அது வந்து ரொம்ப டச் பண்ணும். அது வந்து அது படம் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து அது புரியும். ஆஹ் இது வந்து கம்ப்ளீட்டாக இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பிளட்டு அந்த ஹிஸ்ட்ரி அது மாதிரி போகாது. எமோஷன் கண்டென்ட்டாக அவர் செய்கிற வேலைகள், அவர் வந்து செல்ஃப் ப்ரொடக்ஷனுக்கு என்னென்ன பண்ண போகிறன்றது தான் இதில் இருக்குது sir. Thank you.
Director sir, sir legend sir கிட்ட வந்து கதை சொன்னாவே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அவர் எல்லாத்தையும் நோட் பண்ணுவார். ஸோ ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் சொல்லும் போது இது மாதிரி ஒரு ஃபைட்டு வருது, இது மாதிரி பிளட் எல்லாம் வருதுன்னு சொல்லும் போது அவர் என்ன உங்களுக்கு ரியாக்ஷன் கொடுத்தாரு, என்ன நடந்தது அந்த இடத்துல?
சார், நம்ம தனியாக ஃபைட்டை மட்டும் சொல்ல மாட்டோம் சார், ஒரு கதையோட எக்ஸ்டென்ஷனாக தானே சொல்லுவோம். அப்போ எமோஷனலான ஒரு இடத்துல சரியான இந்த ஃபைட் வருதுன்னு சொல்லும் போது அந்த தொடர்ச்சி அவர் புரிஞ்சுக்கிட்டதுனால எனக்கு எதுவும் பிரச்சனையா இல்லை சார். ஏன்னா ஃபைட்டுன்றது தேவையில்லாத வைக்கும் போது தான் அந்த கேள்விகள் வரலாம். ஒரு எமோஷனோட எக்ஸ்டென்ஷனாக ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை, எந்த காரணத்துக்காக சண்டை இருக்குது கதையில் அப்படின்னு நம்ம அந்த தொடர்ச்சியோட சொல்லும் போது யாராக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்கல்ல சார். அப்படி தான் ரிசீவ் பண்ணார் சார். அந்த கேரக்டராக இந்த கேரக்டர் இப்படி பண்ணுது அப்படின்றது மாதிரி தான் உள்வாங்கிக்கிட்டாரு. அதனால எனக்கு அது ஈஸியாக தான் இருந்தது சார் அந்த ப்ராசஸ்.
சல்மான் கான் ஷாருக் கான் ஃபோட்டோஸ் வச்சு பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னார். உங்ககிட்ட ஸ்டோரி சொல்லியிருப்பார், உங்ககிட்ட ஸ்டோரி சொல்லியிருப்பார். ஒரு டேரக்டரா அவர் எந்த இடத்துல வச்சு பார்க்குறீங்க?
எந்த இடத்துலையா சார்?
இல்லை, அவங்க
நான் என்ன ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர்ன்றது சொல்ல முடியாது சார். தனிப்பட்ட சார், இப்போ லெஜண்ட் சரவணன் சார்ன்றதுக்கு ஒரு ஒரு கதைக்கான ஒரு ஹீரோ அப்படிதான் நான் அவரை தனியா ஒருத்தரா பார்க்குறேன் சார்.
கதை கதை கதைக்கான விஷயங்கள்.
இப்போ இன்னொருத்தரோட அவரோட இன்னொன்று அப்படின்ற மாதிரி நான் அவரை பார்க்கல சார், தனியா பார்க்குறேன் சார். அப்படி அப்படிதான் சொல்றேன்.
மீசையோட நடிச்சிங்க, இப்போ தாடி மீசையோட ஒரு கெட்டப்பு.
ஆமாம் ஆமாம்,
தனிப்பட்ட முறையில் கேட்டால் அந்த கெட்டப்போட இது வந்து சூப்பராக இருக்குது.
thank you thank you.
ஆனால் உங்களுக்கு எந்த கெட்டப் பிடித்தமானதாக இருக்குது?
இல்லை, ஆக்சுவலி நான் வந்து அதில் வந்து ஒரு வேற ஒரு ஃப்ளேவரில் அதை கொடுக்கணும்னு நினச்சேன். அது சம்திங் அதில் வந்து சில டெக்னிக்கல் இஷ்யூ டெக்னிக்கல் இஷ்யூ இருந்தது. இப்போ இது வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்குனாங்க. ஸோ இது வந்து சார் நீங்களே சொன்னீங்க, வலைப்பேச்சில் நீங்களே சொன்னீங்க, கொஞ்சம் தாடி மீசை வச்சா நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. வச்சுட்டேன், அவ்வளோதான், விடுங்க.
Legend sir, legend sir,
இங்க வரேன் சார்.
Yes.
Sir.
Bharat Bharat
legend legend ரெண்டு பேரும் சேர்ந்து தான்.
ஒரு நிமிஷம் பாலா, ஒரு நிமிஷம் பாலா.
இரு பரத்.
ஆக்சுவலாக இந்த இது வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பரபரப்பாக இருந்தது ஜனநாயகன். ஸோ அதுலேயும் விஜய் சாரும் குழந்தையும் தான் வரும். இதுலேயும் குழந்தையும் நீங்களும் தான் காட்டியிருக்காங்க, ஹீரோயினை காட்டவே இல்லை. ஸோ ஜனநாயகன் வைக்கிறதுக்கு பதில் லீடர்னு வச்சிருக்காங்களா நேமு?
ஏன்ட்ட கேட்குறீங்களா?
ரெண்டு பேருக்குமே சேர்த்து தான்.
இல்லை, அது வேற ஸ்டோரி சார், இது கம்ப்ளீட்டாக வேற ஸ்டோரி. அதனோட ஸ்டோரி டோட்டலாக அது நானும் கேள்விப்பட்டேன். அதனோட ஸ்டோரி லைனே டோட்டலாக வேறு சார்.
சார், இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ப்ராசஸ் சார். அந்த டைட்டில் இல்லாம இப்போதான் உங்களுக்கு தெரியும் ஜனநாயகன், எங்களுக்கு இப்போதான் தெரியும். நாங்க லீடர்ன்றதை ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே ப்ராசஸ் பண்ணி வச்சுட்டோம் சார். அவங்க என்ன கதை பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால இது ஒரு ஆக்சிடென்டல் இதுதான் சார்.
இது டோட்டலாக அதுலேருந்து டிஃப்ரெண்டான படம் சார். இது வந்து டோட்டலாக இது இதனோட ஜர்னி வேறு சார். இது வந்து new fresh. Yes sir.
Sir, அவர் விஜய் சார் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு, அஜித் சார் சினிமா விட்டு ரேசிங்க்கு வந்துட்டாரு, அவரும் சில படம் பண்றாரு. அந்த கேப்ல இப்போ வந்து எல்லாருமே லெஜெண்ட் வந்திருக்கார் லெஜெண்ட் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நாங்கள் ஒரு அதான் நான் சொன்ன மாதிரி எதுலேயுமே ஒரு முழு முயற்சியோடு இறங்குவேன். அதே போல் தான் இதில் இறங்கியிருக்கோம், அதை செயல்படுத்தியிருக்கோம். அதை வந்து ஜனங்களுக்கு பிடிக்குன்ற நம்பிக்கையோடு நாங்கள் செயல்பட்டுருக்கோம் sir.
Bharat.
Yes sir, yes sir. ஆ சொல்லுங்கள் sir. Yes sir,
ஒரு படம் முடிச்சுட்டு அடுத்த படம் ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் திருப்பி பண்றீங்க.
yes sir,
அது உங்களை தயார்படுத்திக்கிட்ட விதம் ஏன்னா நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கும். முதல் படம் முடிச்சப்போ பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் நீங்க சந்திச்சிருப்பீங்க நிறையா.
yes.
So உங்களை தொழில் முறையில் நான் இவ்வளோ பர்ஃபெக்டாக நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன், உங்களை நீங்க பாலிஷ் பண்ணிக்கிட்டது என்னென்ன விதம், என்னென்ன கத்துக்கிட்டீங்க?
இல்லை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு ஒரு ஒருத்தர் வரும்போது விமர்சனங்கள் வரும். இப்போ இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு வராத விமர்சனங்கள் யாருக்குமே வந்தது இல்லை. ஸோ விமர்சனங்கள் வந்து வந்தாலும் நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோட நம்மளுக்கு ஒரு இலக்கு தெரியும். அந்த இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கும் போது நம்ம கிளியராக மைண்டு அதை நோக்கி பயணிக்கும் போது அது வெற்றி கிடைக்கும் போது அந்த விமர்சனங்கள் அப்படி பாசிட்டிவாக மாறிடும். இதுதான் என்னுடைய கொள்கை. அது தானாக அமைஞ்சதுங்க, தானாக அமைஞ்சது. அது ஒன்றும் பிளான் பண்ணல, தானாக அமைஞ்சது.
இல்ல, அஜித் சார் வீலியே ஸ்டார்ட் பண்ணுவாரு.
இல்லை, அப்படி இல்லை, அதை தானாக அமைஞ்சது சார். இது எதுவும் ப்ராக்டிஸ் இது பண்ணல. Yes sir.
Next.
நிறைய மீம்ஸ்கள் வரும்.
சரிங்க
ஸோ உங்களை பற்றியான நிறைய மீம்ஸ்கள் வந்திருக்கு. நீங்கள் அதை பார்த்துருக்கீங்களா?
சரிங்க. இல்லை, அது பாதர் பண்ணுறதில்லை. ஏன்னா எனக்கு தெரியும் என்னுடைய இலக்கு எனக்கு தெரியும். அதனால் அது பெருசாக நான் பாதர் பண்ணுறதில்லை. நான் என்ன இலக்கு நோக்கி பயணிச்சுட்டே இருப்பேன். ஸோ அந்த இலக்கை பய அடையும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அப்போ புரியும். அது வந்து what is it, நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன செஞ்சேன்றது எனக்கு புரியும். That's all.